நிரஞ்சனா சாய் அப்படிங்கிற ஐடியிலிருந்து, சிஸ்டர் பரணி தீபம்னா என்ன, பரணி தீபம் எதுக்காக ஏற்றுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பரணி தீபம் அப்படிங்கிறது மகா தீபத்துக்கு முன்னாடி நாள் சாயந்தரமாக நம்ம வீடுகளில் ஏற்றக்கூடியது தான் பரணி தீபம். பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களுக்கும் நன்றி செலுத்துகிற விதமாக நம்ம வீடுகளில் ஏற்றப்படக்கூடியது தான் பரணி தீபம். இந்த பரணி தீபம் ஏற்றனால நம்ம ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதாவது ஒரு பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அந்த பாவங்கள்லாம் கர்மாக்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரணி தீபம் எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மகாதீபம் புதன்கிழமை மணிக்கு வருது. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஆறரை மணிக்கு மேலே ஏற்றணும். அஞ்சு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு அஞ்சு தீபமும் ஏற்றி பூஜை அறையில் வைக்கணும். இதுதான் வந்து பரணி தீபம். பரணி தீபம் ஏற்றணும் அப்படின்னாலே நம்ம பண்ண பாவங்கள்லாம் போகும்னு அர்த்தம்.